ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவுடைய 8வது அவதாரம் தாங்க கிருஷ்ண அவதாரம். இந்த நாளை தான் நம்ம பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவில் தான் பிறந்ததுனால இந்த பூஜையை மட்டும் நம்ம வந்து இரவு நேரத்தில் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம வந்து லேட்டாக, அதாவது நைட்டில் 9 மணி, 10 மணி, 11 மணிக்கு கூட இந்த பூஜையை நம்ம வந்து பண்ணலாம். அதனால் எந்த தப்போ எந்த குற்றமோ கிடையாதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நானுமே ஒரு 9:30 மணிக்கு மேலே தாங்க இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்பவும் போல் நான் வந்து நிலவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாக, ஏன்னா நான் வந்து சண்டேன்றதுனால முதல் நாள் நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ணலை. எங்கள் வீட்டில் அவங்க இருந்ததுனால எனக்கு எந்த வேலையுமே ஓடலை. வீட்டில் ஃபுல்லாகவே நாங்கள் வெளியில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்களா. அதனால் நான் திங்கக்கிழமை காலையில் தான் அவங்க கிளம்புனதுக்கப்புறம் எல்லா வேலையும், ஒரு பூஜை நம்ம செய்கிறோன்னா வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கோ அது எல்லாமே நான் வந்து திங்கக்கிழமை தான் பண்ணேன். பூஜை சாமான் தேய்க்கிறது, மற்ற எல்லா வேலையும், கொஞ்சமாக லைட்டாக வீடு டஸ்டிங் பண்ணுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, எல்லா வேலையுமே நான் வந்து திங்கக்கிழமை மட்டும்தான் வச்சுக்கிட்டேன் அந்த வேலையை. அதனால் எனக்கு சரியாக இருந்தது 9:30க்கு மேலே பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நம்ம வந்து கிருஷ்ணர் படம் சிலை வச்சு இல்லாதனால நான் பாதம் மட்டும் போடலைங்க. நான் போடுவேன் வருஷம் வருஷம், ஆனால் இந்த வருஷம் நான் போடலை, பாதம் வரையலை. நான் எப்பவும் போல் நிலவாசலில் மட்டும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா பெருமாள் ஃபோட்டோவுக்கு தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுனால நான் பெருமாள் வைக்கிற இடத்துல எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக கோலம் போட்டுட்டு அது மேலே மனை வச்சு அந்த மனைக்குமே நான் பார்த்தீங்களா மஞ்சள்லாம் தடவி நல்லா அழகாக அது மேலே நாமம் போட்டு தாங்க பெருமாளை அழகாக உட்கார வச்சுருந்தேன். நம்ம வீட்டிலேருந்து எடுத்த துளசியை தான், துளசி இலைகளை நான் அழகாக சாமந்தி, ரோஸ் இதெல்லாம் வச்சு கட்டினேன். சண்டே வந்து வெளியில் போயிருந்தோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ பூ மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். முன்னேற்பாடு வேறு எதுவுமே நான் வந்து செய்யலை. பழங்கள் எதுவுமே நான் வந்து வாங்கவே இல்லைங்க. எல்லாமே அதாவது திங்கக்கிழமை மட்டுமே எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தது. இது என்னென்னா கொஞ்சம் லேட் நைட்டில் தானே நம்ம பண்ண போகிறோம் பூஜை அப்படின்றதுனால ஒவ்வொரு வேலையாக நான் வந்து நிறையவே இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. கொஞ்சம் மல்லிப்பூ இருந்தது, அதையுமே போட்டிருந்தேன். நான் வந்து டெய்லி நம்ம பூஜை வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா, டெய்லி பார்க்குறத விட எனக்கு நேற்று பெருமாளுடைய ஃபோட்டோ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்தது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி பளபளன்னு இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு. நேற்று பூஜை சாமான்லாம் வேறு நேற்றே தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அத்தர்லாம் கலந்து வீடெல்லாம் தொடச்சி அழகாக இருக்கும்போது வீடே ஒரு தெய்வீகமாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாகவே இருந்துச்சு எனக்கு நேற்று. அழகாக நான் வந்து பிள்ளையார் வச்சுருக்கேன் பாருங்கள். முன்னாடி எங்களுடைய குலதெய்வ சொம்பு வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமாக குத்து விளக்கு ஏற்றி வச்சு என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சது சின்ன சின்ன ஸ்லோகங்கள், விநாயகர்து, எங்கள் குலதெய்வத்தோட ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய போற்றிகளை, அதுக்கப்புறமா பெருமாளுடைய திருநாமங்கள்லாம் நான் சொல்லி பூஜையை அழகாக வந்து செஞ்சுருந்தேங்க. இதில் மெயினாக எனக்கு ரொம்ப ஹாப்பி என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கணவர் என்னோட இருந்து பூஜை பண்ணதான். நான் டெய்லி பூஜை பண்ணுறதா இல்லைங்களா, அப்போல்லாம் அவங்க இல்லைன்னா எனக்கு அது ஒரு பெருசாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நல்ல நாள் பெரிய நாளில் நல்லா அழகாக சாமி கும்பிடும்போது, கிருத்திகை பௌர்ணமி இந்த மாதிரி தினங்கள்லாம் வந்து சாமி கும்பிடும்போது கொஞ்சம் விசேஷமாக நம்ம செய்வோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு அவர் கூட இருந்த சாமி கும்பிடும்போது ரொம்ப ரெட்டிப்பு சந்தோஷன்னே சொல்லலாம். நிச்சயமாக நேற்று எனக்கு அது இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லைங்களா. நான் வந்து கிருஷ்ணராகவே அவரை பெருமாளை நினச்சி, அவருடைய அவதாரம் தான் இல்லைங்களா, நினச்சி அவங்க எல்லாம் கோமாதாலாம் பக்கத்துலேயே வச்சுருந்தேன் பாருங்கள். கிருஷ்ணருக்கு பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய் அதெல்லாம் வச்சு அவல் வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு அவருக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நான் வந்து பெருமாளுக்கு செஞ்சுட்டேன். கிருஷ்ணர் படம் ஒண்டி இல்லை, அது மட்டும் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன் நான். ஃப்ரூட்ஸ் பழங்கள் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு 5 வகையான பழங்கள். கிருஷ்ணர் குழந்தைன்றதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேங்க. இவ்வளோ தான் நம்மளுடைய பூஜை. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. என்னுடைய வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பெருமாளுடைய கண்டிப்பாக அருளாசி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் எங்களுடைய என்னை பெற்ற தாயாரோடு இருக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாளை வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.